Tamil Panda Tales-க்கு வரவேற்கிறோம்.
புஷ்பபழ மலைக்குள்ளிருக்கும் நீர்த்தோறும் குகையில் ஒரு கல் குரங்கு தினசரி சுதந்திரமாக வாழ்ந்தது. நாள் மரணம் மற்றும் உயிர் என்ற கேள்வியை விடாது அவனை கவர்ந்தது. காலம் கடந்து ஒரு நாள் அவன் உயிர் முடிவடையும் என அவன் பயப்படத் தொடங்கினான். அதனால் அவன் உயிர் மறைவை அடைந்து பிறவி இறப்பு வட்டத்திலிருந்து தப்பிக்க முடிவு செய்தான்.
என்னிடம் மிகப்பெரிய திறன்கள் இருக்கலாம், ஆனால் மரணத்தை தவிர்க்க முடியாது. நூறு ஆண்டுகளுக்குப் பிறகு நான் தூளாக மாறினால் எனது திறன்களுக்கு என்ன பயன் இருக்கிறது?
தன் வீட்டில் எடுக்கும் இலை மற்றும் தனது உள்ளார்ந்த கேள்விகளை தீர்க்க விரும்பி கல் குரங்கு ஒரு ஆசானை தேடும் முயற்சியில் புறப்பட்டான். மலைகள் மற்றும் ஆறுகளை தாண்டி சென்றான். ஒரு நன்மக்கன் அவனை கிழக்கு கண்டத்தில் உள்ள மாமேதை போதி குருவின் பக்கம் செலுத்தியது. அவன் தேடிய அறிவை தன்னிடம் கொண்டிருந்தார்கள்.
எந்த சிரமங்களும் வந்தாலும் பரவாயில்லை, நான் போதி குருவை சந்தித்துக் கொண்டு மரணத்தை தவிர்க்கும் ரகசியத்தை சொல்ல கேட்பேன்.
ஒரு தூய்மையான இதயத்துடன் கல் குரங்கு பல சிரமங்களை தாங்கி போதி குருவின் குகையை கண்டுபிடித்தான். அந்த கணத்திலிருந்தே அவன் வினோத விளக்க கருவி மற்றும் தெய்வீகத்திறன் பயிற்சியில் ஈடுபட்டான். ஆசானை சந்திக்க ஆவலுடன் இருந்தாலும் கல் குரங்கு கதவை தட்ட தயங்கியது. அதற்கு பதிலாக வெளியே காத்திருந்து விளையாடியது. அங்கு யாரோ இருக்கிறார்கள் என உணர்ந்த ஆசான் ஒரு மாணவனை அவரை சந்திக்க அனுப்பினார்கள்.
ஏய் சின்ன குரங்கா, இங்கு என்ன செய்கிறாய்? ஆசானை பார்க்க வந்தாயா?
எந்த சிரமங்களும் வந்தாலும் பரவாயில்லை, நான் போதி குருவை சந்தித்துக் கொண்டு மரணத்தை தவிர்க்கும் ரகசியத்தை சொல்ல கேட்பேன்.
உனக்கு தெரிந்த சீர்தூக்கமும் மரியாதையும் ஒன்றும் இல்லையே சின்ன குரங்கா. பயிற்சிக்கு தயாராக ஒருவன் இருக்க முடியாது. என்னோடு வா, ஆனால் அமைதியாக இரு. ஆசான் மரியாதையை மதிக்கிறவர்.
கவலைப்படாதீர்கள், நான் பாதையை நாடியவனாக வந்திருக்கிறேன், தவறாக பேச மாட்டேன். டோட்.
என்னை பின்தொடருங்கள். ஆசானுக்கு மகிழ்ச்சியாயிருந்தால் அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார்.
இவ்வளவு உயர்ந்த நபரை சந்திக்க முடிந்ததற்காக எல்லா கஷ்டங்களும் வென்று வந்ததற்குரியது.
ஸ்டோன் மங்கி மண்டபத்தில் நுழைந்ததும் குருவின் ஆண்மையோடு கூடிய தோற்றத்தை பார்த்ததும் ஆழமான மரியாதையை உணர்ந்து மீண்டும் மீண்டும் வணங்கத் தொடங்கினான்.
நான் கிழக்கு கண்டத்திலிருந்து வருஷங்கள் கடந்து நிலமும் கடலும் கடந்து இங்கே வந்தேன். எனது சீடராக ஏற்றுக்கொண்டு நிரந்தர வாழ்வியல் பாதையை எனக்கு கற்றுத் தாருங்கள்.
நீ சிறு குழந்தை, மிகவும் புத்திசாலி. ஆனால் உன் பெயர் என்ன?
குரு, நான் அமைதியாக இருப்பவன், வாதிப்பதில்லை, எப்போதும் மரியாதையாகவும் இயற்கையாகவே மென்மையானவனாகவும் இருப்பவன். அதுதான் என் இயல்பு.
நான் உன் இயல்பை பற்றி கேட்கவில்லை, உன் பெயரை கேட்கிறேன். உனக்கு பெற்றோர் அல்லது பெயர் இருக்கிறதா?
குரு, எனக்கு பெற்றோர் இல்லை. புஷ்பம்பழம் மலை மீது ஒரு மந்திரக் கல்லிலிருந்து பிறந்தேன். விண்ணும் நிலமும் எனது குடும்பமாகும், மலைகள் என் தோழர்கள். எனக்கு பெற்றோர் இல்லை, பெயரும் இல்லை.
அது தனிப்பட்டது என்று நான் புரிகிறேன். சிறிது நடைபோட்டு நடந்து வந்து உன்னை சிறிது நன்றாக காணலாம் போல்.
ஸ்டோன் மங்கி மெல்ல எழுந்து இயற்கையான வினோதத்தை காட்டும் நுட்பத்தோடு நடந்து சென்றான். குரு சிறிது சிரித்து அவனை கவனமாக கடத்தியார்.
சன் என்றால் பரம்பரையாளர் என்று பொருள். இது உன் இளமை தன்மைக்கு சிறந்ததாக இருக்கும். இங்கு ஒவ்வொரு சிலருக்கும் வரிசைப்படி பெயர் வழங்கப்படுகிறது. நீயே போயினும் எழுத்திற்கு சரியான நேரத்தில் வந்தாய். அதனால் உன் பெயர் ஓகா என்பதாக இருக்கும். இது அறிவின் பின்னணியை தவிர்த்து புத்திசாலித்தனத்தை அறிய விரும்புபவன் என்ற பொருள்படும்.
சன் வுகாங், என்ன அருமையான பெயர். நன்றி குரு.
அந்த காலத்திலிருந்து வுகாங் பெயர் பெற்றவன் மற்றும் தனது குருவின் மீது அதிக மதிப்புடன் அறிவை தேடும் பயணத்தை தொடங்கினான். ஒவ்வொரு நாளும் வுகாங் தன்னை முழுமையாக பயிற்சியில் ஈடுபடுத்தினான். மரியாதை, எழுத்துக்களம், புகை பழக்கங்கள் ஆகியவற்றை பயிற்சி செய்து தண்ணீரை கொண்டு செல்வதும் தூய்மைப்படுத்துவதும் போன்ற வேலைகளை செய்தான். காலம் விரைந்து ஓடியது. ஏழு ஆண்டுகள் விரைவில் கடந்து போயின.
உக்கான், நீ ஆண்டுக்காண்டு அதிகம் உழைக்கிறாய். ஆசிரியர் பெருமைப்பட்டிருக்க வேண்டும்.
ஆசிரியரின் வழிகாட்டுதலுடன் நான் இன்னும் அதிகம் உழைப்பேன். சீக்கிரம் திறமைகள் பெறுவேன். அப்பொழுது என் மலையின் குரங்குகளை காப்பாற்றுவேன்.
ஒரு சிறிய குரங்கு போன்ற உன்னால் முடியுமா? அது பெரிய இலக்கு. நான் தூய்மைப்படுத்துவது ஒரு துவக்கம் மட்டுமே. இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டியது உண்டு.
ஏன் முடியாது? ஆசிரியர் சொல்கிறார், நல்ல மனதுடன் ஒரு கல் குரங்கும் மாபெரும் ஞானத்தை அடைய முடியும்.
ஏழு ஆண்டுகளாக வுகாங் தனது பயிற்சியில் உறுதியுடனும் அர்ப்பணிப்புடனும் சோர்வில்லாமல் இருந்தான்.
ஒரு நாள் ஆசான் மூன்று சக்கர அறிவுடைய பாதையை கற்றுக் கொடுக்கும் பயிற்சியை தொடங்கினார். வுக்காங் ஆவலுடன் கேட்டுக் கொண்டிருந்தான். சிரித்து தனது காதுகளை கீறிக் கொண்டிருந்தான். இது சிறு வேடிக்கையாக தோன்றியது. மற்ற சீடர்களை சிரிக்க வைத்தது.
உகாங், ஏன் இவ்வளவு ஆர்வமாக இருக்கிறாய்? திறமைகளை கற்க விரும்புகிறாயா?
சீடன் அதை கேட்க தயங்குகிறான். ஆனால் ஆசானின் ஒவ்வொரு வார்த்தையும் தெய்வீக ஞானமாக தோன்றுகிறது. சீடன் கற்றுக்கொள்வது ஒரு பெருமை.
சரி, இன்று நான் உங்களுக்கு ஓட்டம், நகர்வு மற்றும் அமைதி ஆகிய கலைகளை கற்றுத் தருவேன். இந்த திறமைகளை சுலபமாக பயன்படுத்த வேண்டும்.
ஆசான் ஓட்டம், நகர்வு மற்றும் அமைதியின் கலைகளை பொறுமையாக விளக்கினார். வுக்காங் ஆர்வமாக கேட்டுக் கொண்டிருந்தான். ஆனால் பின்னர் ஏமாற்றமடைந்தான். இவை அழிவில்லாத நிலைக்கு வழிகாட்டுபவை அல்ல. துணிச்சலுடன் அவன் பேச முயற்சித்தான்.
ஆசான், என் மனம் இந்த கலைகளில் இல்லை. நான் அழிவில்லாத நிலையை மட்டுமே தேடுகிறேன். தயவு செய்து அதை கற்றுத்தருங்கள்.
நீ நேர்மையான குழந்தை, இன்னும் தேர்வானவா. ஆனால் உன்னிடம் கொஞ்சம் ஞானம் இருக்கிறது.
சீடன் உண்மையான பாதையை மட்டுமே தேடுகிறான். ஆசான், எனது நேர்மையை மன்னியுங்கள்.
அமைதியான நிலவொளி நிறைந்த இரவின் கீழ் வுக்கோங் மாஸ்டரின் அறைக்கு மெதுவாக நுழைந்தான். அவரது படுக்கையின் அருகே மண்டியிட்டு ஆழமாக வணங்கி மெதுவாக அழைத்தான்.
மாஸ்டர், நான் ஜீவன் மற்றும் மரணத்தை தாண்டி வாழும் வழியை அறிய மட்டும் தாழ்மையுடன் கேட்கிறேன்.
உகோங், மரணமற்ற நிலையை அடைய உன் உறுதி உண்மையில் பாராட்டத்தக்கது.
எனக்கு குடும்பமில்லை மாஸ்டர், மற்றும் இங்கு வர பல துன்பங்களை சமாளித்த பிறகு நான் இந்த வழியை முழுமையாக கடைபிடிக்க தயாராக உள்ளேன். மரணத்திலிருந்து எப்படி தப்பிப்பது என்று கற்றுத்தருங்கள்.
நீங்கள் இந்த இலையத்துடன் இருக்கிறீர்கள். எனவே நான் உங்களுக்கு இறைவாக்கிய பாதையை கற்றுக் கொடுக்கிறேன். ஆனால் நினைவில் கொள்க, உண்மையான பரவல் ஒரு அமைதியான மனதை கோருகிறது. அதை விரைந்து அடைய முடியாது.
நான் புரிந்து கொள்கிறேன் மாஸ்டர். நான் உறுதியாக பயிற்சி செய்வேன்.
அன்றிலிருந்து வுக்கோங் தினமும் பெரிய வானவர் மந்திரம் பயிலத் தொடங்கினார். நீண்ட ஆயுளின் ரகசியம் அரிய மற்றும் மதிப்புடையது என்று அவர் அறிந்தார். எனவே ஒவ்வொரு பாடத்தையும் அவர் மதித்தார். மூன்று ஆண்டுகளில் அவர் வாழ்க்கை ஆற்றலின் சாரத்தை கற்றுக்கொள்ளத் தொடங்கினார். அவரது தியானம் அவருக்கு உள்ளார்ந்த அமைதியை மற்றும் பிரபஞ்சத்துடன் ஒரு ஆழ்ந்த தொடர்பை தந்தது.
உகோங், நீண்ட ஆயுள் என்பது வெறும் நீண்ட காலம் வாழ்வதற்காக அல்ல. அது மாயைகளை தாண்டி பார்க்க மற்றும் இயற்கையுடன் ஒன்றாக இருக்க முடிய வேண்டும் என்பதை பற்றி. இதை நினைவில் கொள்வோம்.
நான் நினைவில் கொள்கிறேன் மாஸ்டர். இதை எனது வாழ்நாளின் நோக்கமாக செய்கிறேன்.
நீண்ட ஆயுளின் பாதையை வுக்கோங் கற்றுக்கொண்ட போதிலும் அவருக்கு இன்னும் கவலைகள் இருந்தன. மூன்று பேரழிவுகள், த்ரீ டிசாஸ்டர்ஸ் என்றால் கூட மரணமற்றவர்கள் அதில் இருந்து தப்ப முடியாது என்று அவர் கேட்டார். அவற்றை தவிர்க்க முடியாவிட்டால் அவர் கடினமாக பெற்ற மரணமற்ற தன்மைக்கு பயனில்லை. எனவே அவர் பேரழிவுகளிலிருந்து தப்பிக்க வழிகளை மாஸ்டரிடம் கேட்கப் போனார்.
மாஸ்டர், நான் நீண்ட காலம் வாழ்வதற்கான வழியை பெற்றுள்ளேன். ஆனால் மூன்று பேரழிவுகள் தப்பிக்க முடியாது என்று கேட்கிறேன். அதை தவிர்க்க முடியாவிட்டால் எனது பயிற்சி வீணாகிவிடாது அல்லவா? தயவு செய்து இந்த பேரழிவுகளில் இருந்து உயிர் வாழ வழியை எனக்கு கற்றுக் கொடுக்கவும்.
உன் தீர்மானம் பாராட்டுக்குரியது குட்டி குழந்தை. இரு வழிகள் உள்ளன, முப்பத்தாறு மாறுபாடுகள் மற்றும் எழுபத்தி இரண்டு மாறுபாடுகள். ஒவ்வொன்றுக்கும் அதன் பலவீனங்கள் மற்றும் பலன் உள்ளது. நீ எதை தேர்வு செய்கிறாய்?
மாஸ்டர், நான் கடினமாக பயிற்சி செய்ய தயாராக இருக்கிறேன். நான் எழுபத்தி இரண்டு மாறுபாடுகளை தேர்வு செய்கிறேன்.
அப்படியானால் நான் உன்னை கற்றுத் தருவேன். இந்த மாறுபாடுகள் எல்லையற்றவை. கவனமாக பயிற்சியும் மீண்டும் மீண்டும் பழகியும் செய்வதை தேவைப்படுத்துகின்றன. பகல் மற்றும் இரவிலும் முழுமையாக கவனம் செலுத்துதோ.
முதலில் வுக்கோங் மாறுபாடுகளில் சிரமத்துடன் இருந்தார். சில நேரங்களில் மயிர் குழாய்களை விட்டுச் செல்வதோ அல்லது மாறுபாட்டின் நடுவில் தடுமாறுவதோ நடந்தது. ஆனால் மாதங்கள் நீண்ட கடுமையான பயிற்சியுடன் அவர் கலையை கற்றுக்கொண்டார். அவரது மாறுபாடுகள் பிழையின்றி மாறிவிட்டன.
இது அபாரமானது. எழுபத்து இரண்டு மாறுபாடுகள் உண்மையில் அற்புதமானது. இதை நான் முழுமையாக்கினால் என் விருப்பப்படி மாற முடியும்.
வுக்கோங் ஒரு மரத்தின் வேர் அருகே ஒரு கல்லாக மாறுகிறான். நிலவுகின்றன. சில நொடிகளில் அவர் காற்றோடு மெதுவாக அசையும் ஒரு மாமரமாக மாறுகிறார்கள்.
இந்த குட்டி குரங்கு எழுபத்தி இரண்டு மாறுபாடுகளின் சாரத்தை உண்மையில் கற்றுக்கொண்டிருக்கிறான்.
மாஸ்டர், இப்போது நான் என் விருப்பப்படி மாற முடிகிறது. இந்த திறமை உண்மையிலேயே அருமையானது.
நீ வேகமாக முன்னேறிவிட்டாய் வுகோங். ஆனால் நினைவில் கொள், இந்த திறன்களை பயன்படுத்துவதற்கு அல்ல, அவற்றை முறையாக பயன்படுத்து. தவறாக காட்டுவது சிக்கலை அழைக்கும்.
ஆம் மாஸ்டர், உங்கள் வார்த்தைகளை நான் கேட்பேன் மற்றும் என் சக்திகளை கவனமாக பயன்படுத்துவேன்.
எழுபத்து இரண்டு மாறுபாடுகளை கற்றுக்கொண்ட வுக்கோங் மகிழ்ச்சியில் முழுமையாக இருந்தான். தனக்கு கிடைத்த புதிய திறமைகளை மாஸ்டரிடம் பெருமையுடன் காட்டினான்.
மாஸ்டர், நான் எழுபத்து இரண்டு மாறுபாடுகளை கற்றுக்கொண்டேன் மற்றும் நான் எளிதாக மாறலாம். இப்போது நான் பறந்து பார்க்க விரும்புகிறேன்.
வுகோங், இது வெறும் ஒரு குறுகிய தூரத்தில் பறக்க மட்டும் உண்மையான மேகம் தாவல் அதிக பாடுபாட்டை தேவைப்படுத்தும்.
உண்மையா? இது வெறும் பறக்கும் கலையைப் போல இருந்ததா?
ஆம், உண்மையான மேக பயணம் என்பது மிக நீண்ட தூரத்தில் தாவலாகும். என்று நான் உங்களுக்கு மேக தாவல் கலைமுறையை கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் பயிற்சி செய்தால் ஒரே தாவல் ஒரு லட்சத்து எட்டாயிரம் மைல் செல்ல முடியும்.
மாஸ்டர், தயவு செய்து எனக்கு மேகத்தாவல் கலைமுறையை கற்றுக் கொடுக்கவும்.
இந்த முறை சிரமமானது மற்றும் கடுமையான பயிற்சியை தேவைப்படும்.
நான் தயாராக இருக்கிறேன் மாஸ்டர். சிரமமோ ஏதுமோ நான் அதை கற்றுக்கொள்வேன்.
அப்படின்னு முதலில் தாவுவதற்கு முன் ஒரு சொல்பமான முயற்சி செய்யவும். பிறகு நாம் தொடங்கலாம்.
நன்றி மாஸ்டர். உங்களுடைய கற்றுத்தருதலுக்கு மரியாதை செலுத்த நான் கடுமையாக பயிற்சி செய்வேன்.
மாஸ்டர் போதி ஒவ்வொரு மேகத்தாவல் கலைமுறையின் படிக்களத்தையும் விளக்கினார். உடல்நிலை, மூச்சின் கட்டுப்பாடு மற்றும் தாவுவதற்கு முன் ஆற்றலை சேகரிப்பதற்கான வழிகளை வுக்கோங்கு கற்றுக் கொடுத்தார்.
இன்னும் அதிக தூரம் போகவில்லை, ஆனால் நான் ஓரளவு பறக்கிறேன். இன்னொரு முறையாக முயற்சி செய்கிறேன்.
சில நாட்களின் கடுமையான பயிற்சிக்குப் பிறகு வுக்கோங் முறையை இறுதியாக அடைந்தான். ஆற்றலை சேகரித்து தனது மனதின் நோக்கத்தை உறுதி செய்து மேகத்தின் பொடியாக வானத்தில் அழகாக பாய்ந்தான்.
வுகோங், நீ குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றத்தை செய்துள்ளாய்.
நன்றி மாஸ்டர். இப்போது நான் பெரிய தூரங்களை தாண்ட முடியும். மேகத்தாவலை கற்றுத்தந்ததற்கு நன்றி.
ஒரு நாள் சூன் வுகோங் தன் மூத்த சீடர்களுக்கு தனது மாறுபட்ட ரூபங்களை காட்டினார். அவர்களின் சிரிப்புகள் குருவின் கவனத்தை ஈர்த்தன.
இந்த சப்தம் எல்லாம் என்ன? வுகோங்,
அம்மா. குரு.
நான் உனக்கு இந்த கலைகளை கற்றுக் கொடுத்தேன் விளம்பரப்படுத்துவதற்காக.
குரு, நான் மரியாதை இல்லாமல் நடக்க விரும்பவில்லை. தயவு செய்து என்னை மன்னியுங்கள்.
நான் உன்னை குற்றம் சொல்ல மாட்டேன். ஆனா இது உன் செல்ல வேண்டிய நேரம்.
செல்வதா? குரு, நான் எங்கு செல்வது?
நீ வந்த இடத்திற்கே திரும்போ.
குரு, நீ என்னை இவ்வளவு கற்றுக் கொடுத்தாய். உங்களை திருப்பித் தராமல் நான் எப்படி செல்ல முடியும்?
திருப்பி தர அவசியமில்லை. இனிமேல் நான் உன் குருவாக இருந்தது குறித்து யாருக்கும் சொல்லாதே. மீண்டும் என்னை தேடாதே.
குரு, தயவு செய்து என்னை விடுங்கள். டோட்.
போ உபோம், நல்ல வயசே, தீமையை தவிர்த்து நட. உன்னை கற்றுக் கொடுத்ததற்காக நான் வருந்த வேண்டிய நிலைக்கு கொண்டு செல்லாதே. குரு திரும்பி நடக்கத் தொடங்குகிறார்.
நான் நினைவில் கொள்வேன் குரு.
இதனால் மனம் உடைந்தும் குருவின் நோக்கத்தை வுகோங் புரிந்தார். குகையை நோக்கி கடைசி முறையாக பார்த்தார். மனதில் தயக்கம் நிறைந்து தனது பயணத்தை தனியாக தொடங்கினார். இந்த விடைபெறுதல் வுகோங் என்னும் சுலபமான குரங்கின் வளர்ச்சி பாதையை சுட்டியது. அவரது குருவின் வழிகாட்டுதல் அவரது எதிர்கால சோதனைகளையும் வெற்றிகளையும் வடிவமைப்பதில் ஒளியாய் இருந்தது. இந்த பிரிவு வுகோங்கின் முதல் மற்றும் மிக முக்கியமான பாடமாகும்.